மும்மொழி கொள்கை தேவை, இருமொழி கொள்கை காலாவதியானது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அடிப்படை அறிவு இல்லாத முட்டாள் கூட்டம் தான் அப்படி பேசும். இப்போ லாங்குவேஜே தேவையில்லைங்கிற இடத்த நோக்கி நம்ம நகர்ந்து போயிட்டுருக்கோம். மூணு மொழி கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னா எங்கள் வீட்டு குழந்தைங்கள்லாம் சி ப்ளஸ் ப்ளஸ், ஜாவா, இன்னைக்கு நவீன கம்ப்யூட்டர் லாங்குவேஜ், நான் சொல்கிற லாங்குவேஜே பழசு, இன்னைக்கு நவீன கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் என்னவோ அதை கற்றுட்டு போயிடும். எஸ்கியூஎல் என்ன நவீன கம்ப கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் அதை கற்றுட்டு போவோம். நான் அந்த ஃபீல்டு எக்ஸ்பர்ட்டில், அதனால் நான் சொல்கிறேன். என்ன பிரச்சனை அப்படின்னா, நீங்கள் வந்து மொழியை வந்து இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறேன். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு குழந்தை ஹிந்தியை நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க, அந்த குழந்தை கன்னடா கர்நாடகாவில் போய் வேலை பார்க்குது, அதுக்கு தேவை கன்னடம் தானே. அப்போ கண் நீ நீங்கள் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஸ்பெசிஃபிக்காக அது பத்து வருஷம் கழிச்சு எங்கே போய் வேலை பார்க்குதுன்னே தெரியாது. அப்போ காமனாக ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் இருந்தால் போதுங்கிறது தமிழ்நாட்டினுடைய முடிவு. என்ன கெட்டு போயிட்டோம்? இன்னைக்கு வந்து யூஎஸ்ல வந்து ஹெச் ஒன் பி விசா கொடுக்குற ப்ராசஸ் இருக்குது, ப்ரொஃபஷனல் விசா, மற்ற விசாவை விட. இன்னைக்கு கைவிலங்கு போட்டு வராங்க, பம்மிட்டு போறாரு, இவர் அங்கே இருக்கும்போதே, மோடி அங்கே இருக்கும்போதே கொண்டு வந்து விடுறான், அதெல்லாம் வேற. நான் என்ன சொல்கிறேன், இந்த ஹெச் ஒன் பி விசாவினுடைய எந்த பல்கலைக்கழகத்தில் படித்து இந்த ப்ரொஃபஷனல் விசா வாங்குறவங்க அதிகமாக இருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருபதுல வந்த ஆய்வேடு. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்லேயே அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்து வரக்கூடிய மாணவர்கள் தான் அதிக அளவிலான எண்ணிக்கையில் ஹெச் ஒன் பி விசா அங்கே வாங்குறாங்க ப்ரொஃபஷனல்ஸாக. மூணாவது இடத்துல மெட்ராஸ் யூனிவர்சிட்டி இருக்குது, மதுரை காமராஜர் இருக்குது, பாரதிதாசன் இருக்குது. ஐந்து பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டிலிருந்து இருக்குது.